إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பினூடாக மிகச்சிறந்த ஒரு பிரார்த்தனையை நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். இந்த செய்தி திர்மிதியில் 3551, அபூதாவுத்ல 1510வது எண்ணிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது துஆவில், பிரார்த்தனையில் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். இது இப்னு மாஜாவிலும் 3830வது எண்ணிலே இடம்பெறுகின்றது. முதலாவது நாம் துஆவை முழுமையாக கற்றுக்கொள்வோம். அதன் பிறகு அதனுடைய பொருளை நாம் அறிந்து கொள்வோம். ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய வம்குர் லீ வலா தம்குர் அலைய வஹ்தினி வயஸ்ஸிரில் ஹுதா இலைய வன்சுர்னி அலா மன் பகா அலைய ரப்பி ஜஅல்னி லக ஷாக்கிரா சில ரிவாயத்துக்கள்ல ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன் என்று வருது. ஷக்காரன், ஷாக்கிரா என்பதற்கு பதிலாக ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன், ரப்பி ஜஅல்னி லக ஷாக்கிரன், லக தாக்கிரனுக்கு பதிலாக லக தக்காரன், லக ரஹாபன், லக மித்வாஅன், இலைக முஹ்பிதன் அவ்வாஹன் முனீபன், ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி வஹ்தி கல்பி வசத்தித் லிசானி வஸ்லுல் சஹீமத கல்பி என்பதுதான் இந்த துஆ. உண்மையில் இது எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு துஆவாக, எவ்வளவு சிறந்த ஒரு பொருளை உள்ளடக்கியதாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. உண்மையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த துஆவினுடைய பிரார்த்தனையினுடைய பொருளை அறிந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாம் ஓதி வருவோம். எனவே ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய, யா அல்லாஹ் எனக்கு கிருபை செய்வாயாக, வலா துஇன் அலைய எனக்கு பாதகமாக கிருபை செய்யாது இருப்பாயாக என்பது இதனுடைய முதல் பகுதியாக இருக்கிறது. எனவே இந்த ரப்பி அஇன்னி என்று சொல்லுகின்ற போது எனக்கு என் இறைவா எனக்கு அருள் புரிவாயாக. அப்ப அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளை கேட்கிறோம், உன்னை வணங்குவதற்கும் உன்னை முறையாக இபாதத் செய்வதற்கும். எவ்வாறு இபாதத் செய்தால் நீ பொருந்திக் கொள்வாயோ அவ்வாறு இபாதத் செய்வதற்கும், அதே போன்று இந்த மார்க்கத்துடைய அனைத்து காரியங்களிலும் உலக காரியங்களிலும் மறுமையுடைய காரியங்கள் அனைத்திலும் எனக்கு அருள் பாலிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக என்பதுதான் இதனுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று எதிரியை எதிர்கொள்வதிலே எனக்கு நீ அருள் புரிவாயாக. அடுத்து அதிலே வரக்கூடிய பகுதி என்ன? வல துஇன் அலைய, எனக்கு பாதகமாக கிருபை செய்யாதிருப்பாயாக. வல துஇன் அலைய. எனவே இதற்கு உரிய விளக்கத்தை நாம் பார்க்கின்ற போது அது எப்படி அமைந்துவிடக்கூடாது என்று சொன்னால், உன்னை வணங்குவதற்கு, உன்னை இபாதத் செய்வதற்கு தடையாக அமைந்துவிடக்கூடாது என்பதுதான். உதாரணமாக நஃப்ஸ் என்ன செய்யும்? பாவத்தை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. நஃப்ஸ் என்பது பாவத்தை ஏவக்கூடியதாக, தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு எனக்கு எதிராக என்ன செய்து விடாதே, எனக்கு பாதகமாக நீ அருள் செய்யாதிருப்பாயாக என்பதுதான். அதே போன்று ஷைத்தான்கள் மனிதர்களிலும் இருக்கிறார்கள், ஜின்களிலும் இருக்கிறார்கள். இவ்வாறான இந்த ஷைத்தான்கள் என்ன செய்துவிடக்கூடாது, எனக்கு எதிராக ஆகிவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே இவ்வாறாக இதனுடைய முதல் வாசகம், முதல் பகுதி அமைந்திருக்கிறது. ரப்பி அஇன்னி வல துஇன் அலைய. அடுத்து வன்சுர்னி வல தன்சுர் அலைய. வன்சுர்னி வல தன்சுர் அலைய. வன்சுர்னி என்றால் எனக்கு உதவி செய்வாயாக, வல தன்சுர் அலைய என்றால் எனக்கு பாதகமாக உதவி செய்யாது இருப்பாயாக என்பது இந்த வாசகங்களாகும். எனவே அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் உதவியை எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த இறைவனுடைய உதவி நமக்கு தேவை, அந்த உதவியை கேட்கின்றோம். எனவே அல்லாஹுடைய இறை உதவி என்பது நமக்கு எல்லா நேரங்களிலும் தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்ப அதே போன்று என் அருமை சகோதரர்களே, எனக்கு எதிராக உதவி செய்யாதிருப்பாயாக. எனவே ஏனையவர்கள் என் மீது அடர்ந்தேறுவது, என் மீது அதிகாரம் செலுத்துவது, எதிரிகள் அதிகாரம் செலுத்துவது, அதே போன்று நப்ஸ் என்ன செய்வது, பாவங்களை தூண்டி அதிகாரம் செலுத்துவது, அதன் மூலம் மனோ இச்சைக்கு அடிமையாகுவது, நேர்வழியை விட்டுவிடுவது போன்ற இவ்வாறான விடயங்கள் எனக்கு எதிராக நீ உதவி செய்யாதிருப்பாயாக என்பது இதனுடைய இந்த பகுதி. வன்சுர்னி வலா தன்சுர் அலைய. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த துஆவுடைய இரண்டாவது பகுதி. மூன்றாவது பார்த்தீங்கன்னா வம் குர்லி வல தம் குர் அலைய. வம் குர்லி வல தம் குர் அலைய. அப்ப எனக்காக சூழ்ச்சி செய்வாயாக என்பதுதான் வம் குர்லி. வலா தம் குர் அலைய எனக்கு பாதகமாக சூழ்ச்சி செய்யாதிருப்பாயாக. வம் குர்லி வல தம் குர் அலைய. இதனுடைய விளக்கத்தை நாம் பார்க்கின்ற போது, எனவே அருமையான சகோதரர்களே, அதாவது ஒரு அடியானுடைய விஷயத்திலே அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? அருள் புரிகிறான்.
உதாரணமாக எதிரிகள் அவனை அறியாமலே சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். அதிலிருந்து அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? தனது சூழ்ச்சியின் மூலம் அந்த அடியானை பாதுகாத்து கொண்டிருப்பான். நாங்கள் பார்க்கிறோம், அல்லாஹு தஆலா தனது நபிமார்களை தூதர்களை எப்படியெல்லாம் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாத்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப எனவே அதே போன்று அப்ப அதற்கு அடுத்த பகுதியை நாங்கள் என்ன பார்க்கிறோம்? வம் குர்லி வல தம்குர் அலைய, எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யாது இருப்பாயாக என்று சொன்னால், இப்ப எதிரிகள் என்ன செய்வது? அவர்களுடைய சூழ்ச்சியிலே வெற்றி காண்பது, அவர்கள் அடர்ந்தேறுவது, இவ்வாறான விடயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுவது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான், சூழ்ச்சி செய்பவர்களில் அல்லாஹ் மிகச் சிறந்தவனாக இருக்கிறான். எனவே என் அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். நமக்கு எதிராக என்ன செய்யலாம்? பலரும் சூழ்ச்சி செய்யலாம். அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த பிரார்த்தனை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று இதில் நாம் பார்க்கின்றோம், வஹ்தினி வயஸ்ஸிரில் ஹுதா இலைய என்று இதில் பிரார்த்திக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள், எனக்கு நேர் வழியை காட்டுவாயாக. வஹ்தினி. நமக்கு எல்லா விஷயங்களிலும் நமது அனைத்து காரியங்களிலும் நமக்கு நேர் வழி என்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இறைவன் புறத்திலிருந்து நாம் அந்த நேர்வழியை நாம் மரணிக்கின்ற வரை அந்த ஹிதாயத்தை பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஹிதாயத்தில் நாம் பயணிக்க வேண்டும். அதே போன்று நேர்வழியை எனக்கு எளிதாக்குவாயாக, நேர்வழியை எனக்கு என்ன செய்வாயாக? எளிதாக்குவாயாக. அதுவும் எவ்வளவு முக்கியமான வார்த்தை என்று பாருங்கள். ஒருவருக்கு நேர்வழி எளிதாக்கப்படுவது என்பது எவ்வளவு பெரிய அருளாக இருக்கிறது. அதே போன்று வன்சுர்னி அலா மன் பகா அலைய என்று வருகிறது. எனக்கு அநீதி செய்பவருக்கு பாதகமாக எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு அநீதி இழைப்பவருக்கு பாதகமாக நீ எனக்கு உதவி செய்வாயாக. எனவே ஒவ்வொரு முஸ்லிமும், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் என்ன செய்ய வேண்டும்? இவ்வாறு பிரார்த்திக்க வேண்டும். அப்ப எனவே வன்சுர்னி அலா மன் பகா அலைய என்பது இந்த துஆவினுடைய முக்கியமான மற்றும் ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப என் மீது யார் வரம்பு மீறினார்களோ, அடர்ந்தேறினார்களோ, அவர்களுக்கு பாதகமாக நீ எனக்கு உதவி செய்வாயாக. அடுத்து என் அருமையான சகோதரர்களே, ரப்பி ஜஅல்னி லக ஷாக்கிரன் என்று வருகிறது. அதே போன்று ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன் என்றும் வருகிறது. ஷக்கார் என்றால் அதிகம் என்ன உனக்கு நன்றி செலுத்துபவனாக நீ என்னை ஆக்குவாயாக. ஷாக்கிரன் என்றால் நன்றி செலுத்துபவனாக, ஷக்கார் என்றால் அதிகம் உனக்கு நன்றி செலுத்துபவனாக என்னை நீ ஆக்குவாயாக. எவ்வளவு முக்கியமான ஒரு துஆ என்று பாருங்கள், எவ்வளவு முக்கியமான ஒரு பிரார்த்தனை என்று பாருங்கள். அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் நமது சொல்லில், நமது செயலில் நாம் படைத்த ரப்புக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்போதும் நாம் உண்மையில் நாம் படைத்த ரப்புக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா என்று நம்மிடம் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். என் அருமை சகோதரர்களே, இந்த துஆவுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி அது. ரப்பி ஜஅல்னி லக ஷாக்கிரன் என்றும் கேட்கலாம், ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன். அதே போன்று லக தக்காரன் என்றும் இருக்கிறது, லக தாக்கிரன் என்ற வார்த்தை இரண்டும் வருகிறது. எனவே இந்த வார்த்தை என்ன சொல்கிறது என்று சொன்னால், உன்னை நினைவு கூறுவனாக, தக்காரன் என்றால் உன்னை அதிகம் நினைவு கூறுவனாக என்னை ஆக்குவாயாக, உன்னை அதிகம் நினைவு கூறுவனாக என்னை நீ ஆக்குவாயாக. அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடியவர்கள் தான் மூமின்கள். அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடியவர்கள் தான் மூமின்கள். எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை திக்ர் செய்வது அமல்களிலே மிகச் சிறந்த ஒரு அமலாக அது இருக்கிறது. அதே போன்று அதில் அடுத்து நீங்கள் பார்க்கலாம், லக ரஹாபன் என்று வருகிறது. இப்ப லக ரஹாபன் என்ற வார்த்தையை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா, இந்த வார்த்தை எதை நமக்கு சொல்லித் தருகிறது என்று நாம் பார்க்கின்ற போது, அதாவது உனக்கு அதிகம் உன்னை பயப்படக்கூடியவனாக, ஐ ஹாயிஃபன் மின்க ஃபி குல்லி அஹ்வால், எனது எல்லா நிலைகளிலும் உன்னை அதிகம் பயப்படக்கூடியவனாக, அஞ்சக்கூடியவனாக என்னை நீ ஆக்குவாயாக. லக முத்தீஅன் என்றும் வருகிறது, லக மித்வான் என்றும் வருகிறது. இப்போ லக முத்தீஅன் என்றால் உனக்கு வழிபடக்கூடியவனாக, லக மித்வான் என்றால் ஐ கசீரத்தௌ, அதிகம் அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, அதிகம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பது, அவன் தடுத்தவற்றிலிருந்து விலகிக் கொள்வது என்ற அர்த்தம் அதற்கு இருக்கிறது. அதே போன்று இலைக்க முஹ்பிதன் என்று வருகிறது. அப்ப இலைக்க முஹ்பிதன் என்றும் வருகிறது. அதே போன்று லக முஹ்பிதன், லக முஹ்பித்தன், இலைக்க முஹ்பித்தன் தான், இலைக்க முஹ்பித்தன் என்பதுதான் இரண்டு ரிவாயத்தில் வருகிறது. அப்ப இலைக்க முஹ்பித்தன், அப்ப உனக்கு அதாவது அஞ்சக்கூடியவனாக, உனக்கு அடிபணியக்கூடியவனாக, உனக்கு அடிபணியக்கூடியவனாக. இலைக்க முஹ்பித்தன் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நாம் அடிபணிந்து நடத்தல், கட்டுப்படுத்தி நடந்தல், நமது உள்ளத்தாலும் நமது செயல்களாலும் அல்லாஹ்வை நாம் உள்ளச்சம் கொள்ளுதல், பணிவாக நடத்தல் என்ற அர்த்தம் இதற்கு இருக்கிறது. அதே போன்ற என் அருமையான சகோதரர்களே, இலைக்க முஹ்பித்தன் அவ்வாஹம் முனீபன், அவ்வாஹன் முனீபன் என்ற வார்த்தை. எனவே இங்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வாஹ் என்ற வார்த்தையை நாம் எடுத்து பார்த்தாலும் அவ்வாஹ் என்பது எதை குறிக்கிறது? அவ்வாஹ் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுக்கு அதிகம் உள்ளச்சம் கொள்வதுதான், அடிபணிவதுதான், கசீரு ததர்ரு. அதே போன்று முனீப் என்றால் கசீரு ருஜூ இலல்லாஹ் மின துனூபி வல் ஹதாயா, பாவங்களிலிருந்து அல்லாஹ்வின் பால் மீளுதல், உன் பக்கம் மீளக்கூடியவனாக, உன் பக்கம் மீளக்கூடியவனாக, அச்சத்தால் அல்லாஹ்வின் பால் திரும்பக்கூடியவனாக, உன் பக்கம் மீளக்கூடியவனாக என்னை ஆக்குவாயாக. அதே போன்று எடுத்தீங்கன்னா அதில் அடுத்து அந்த துவாவுடைய மிக சிறந்த பகுதிதான் ரப்பி தகப்பல் தௌபதி, ரப்பி தகப்பல் தௌபதி, எனது தௌபாவை நிறைவா நீ ஒப்புக்கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. அப்ப நாம் தௌபா அல்லாஹ்விடத்தில் எப்படி செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமோ அந்த அடிப்படையில் அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாம் இஹ்லாஸோடு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வது. அதே போன்று வகசில் ஹௌபதி என்றால் எனது பாவங்களை கழுவி விடுவாயாக, எனது பாவங்களை கழுவி விடுவாயாக. பாவங்களிலிருந்து ஒருவர் தன்னை தூய்மைப்படுத்துமாறு கேட்கக்கூடிய வாசகம் வகசில் ஹௌபதி என்ற அந்த வார்த்தை. அதே போன்று அஜீப் தஅவதி, எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. எவ்வளவு முக்கியமான வார்த்தைன்னு பாருங்க. அஜீப் தஅவதி, எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அதே போன்று வசப்பித் ஹுஜ்ஜதி என்றால் எனது ஆதாரத்தை உறுதியாக்குவாயாக, எனது ஆதாரத்தை உறுதியாக்குவாயாக. அப்படி என்றால் என்ன? அதாவது நாம் மார்க்க ஆதாரங்களை பிறரிடம் எடுத்து வைக்கக்கூடிய விடயங்கள், நன்மை நாம் ஏவுதல், தீமையை தடுத்தல், இவைகளெல்லாம் ஆதாரங்களின் அடிப்படையில் இவைகளை மிக உறுதியோடு நாம் முன்வைப்பது. அப்ப அதில் நம்மை உறுதியாக ஆக்குவது, அதில் நாம் மார்க்க அறிவை இல்மை பெற்று விளக்கங்களை பெற்று நாம் என்ன செய்வது, நாம் எனது ஆதாரத்தை உறுதியாக ஆக்குவாயாக. நாங்கள் எவ்வளோ தாவாவுடைய அந்த பணி, அழைப்பு பணி என்பதெல்லாம் எவ்வளவு முக்கியமானது. எனது ஆதாரங்களை உறுதியாக்குவாயாக, நிலை பெறச் செய்வாயாக.
அதே போன்று வஹ்தி கல்பி, எனது உள்ளத்துக்கு நேர்வழி காட்டுவாயாக. உள்ளத்துடைய நேர்வழி என்பது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு முக்கியமான ஒரு துவான்னு பாருங்க. வஹதி கல்பி, எனது உள்ளத்துக்கு நேர்வழி காட்டுவாயாக. எனவே நறுமையான சகோதரர்களே, உள்ளம் வழி தவறிவிடக்கூடாது, உள்ளத்தை நெறிபெறலச் செய்து விடாதே, உள்ளத்தை மார்க்கத்தில் உறுதியாக்குவாயாக. எவ்வளவு நாங்கள் துவாக்கல்ல பார்க்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவால எப்படி கேட்கிறாங்க? வஹதி கல்பி, எனது உள்ளத்தை என்ன செய்வாயாக, நேர்வழி பெறச் செய்வாயாக, உள்ளத்துக்கு நல்வழி காட்டுவாயாக, சத்தியத்தை அறிந்து விளங்கி செயல்படுவதற்கு. அதே போன்று பார்த்தீங்களா, வசத்தித் லிசானி, எனது நாவை பலப்படுத்துவாயாக. எவ்வளவு முக்கியமான வார்த்தைகள் பாருங்க. வசத்தித் லிசானி, இப்ப நாம் சத்தியத்தை பேச வேண்டும், சத்தியத்தை உரைக்க வேண்டும், நாம் பொய்யை பேசக்கூடாது, சத்தியத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும். எனவே எனது நாவை நீ என்ன செய்வாயாக, வசத்தித் லிசானி, சத்தித் லிசானி, எனது நாவை பலப்படுத்துவாயாக. அதே போன்று துஆவுடைய இறுதியாக பார்த்தீங்கன்னா, வஸ்லுல் சஹீமத கல்பி, எனது உள்ளத்தின் கசடுகளை அகற்றி விடுவாயாக. எனவே உள்ளத்திலிருந்து பொறாமை, கசடு, வஞ்சகம் இவற்றையெல்லாம் நீக்கி விடுவாயாக. இவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு துஆன்னு பாருங்க, இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு துஆ. உண்மையில் அனைத்தையும் உள்ளடக்கிய இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு துஆவை நாம் இதுவரை ஓதவில்லை என்றால் நாம் உண்மையில் நஷ்டவாளர்கள். இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த துஆவை நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டிய ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஒரு துஆ, மிக சிறப்பான ஒரு சிறப்புக்குரிய ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. மறுபடியும் நாம் ஒரு முறை இந்த துஆவை மீட்டிக் கொள்வோம். ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய வம்குர் லீ வலா தம்குர் அலைய வஹ்தினி வயஸ்ஸிரில் ஹுதா இலைய வன்சுர்னி அலா மன் பகா அலைய ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன் அல்லது ரப்பி ஜஅல்னி லக ஷாக்கிரன் லக தக்காரன் லக தாக்கிரன் என்பது லக தக்காரன் லக ரஹாபன் லக மித்வாஅன் இலைக முஹ்பிதன் அவ்வாஹம் முனீபன் ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி وأجب دعوتي وثبت حجتي واهد قلبي وسدد لساني واسلل சஹீமத கல்பி என்பதுதான் இந்த துஆவாக பிரார்த்தனையாக இருக்கிறது. இவ்வளவு ஒரு மிக சிறப்புக்குரிய இந்த துஆவை நாம் என்ன செய்ய வேண்டும்? மரணமிட்டு ஓதி வர வேண்டும். ஒரு ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாக, ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது.
ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை சஹீஹ் என்று குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த சிறந்த துஆவை நாம் மரணமிட்டு ஓதி வருவது, இதில் சில தனிப்பட்ட பகுதிகளாக கூட இதில் கேட்கலாம். பாருங்க, ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய என்பது ஒரு துஆ, அப்படிதானே? ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய வம்குர்லி வலா தம்குர் அலைய. அதே மாதிரி எடுத்தீங்கன்னா ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன் என்பது ஒரு துஆ. ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன், லக தக்காரன், லக ரஹாபன், லக மித்வான், இப்படியாக. எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று ரப்பி தகப்பல் தௌபதி என்பது ஒரு துஆ, எனது தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக. வஹ்சில் ஹௌபதி, எனது பாவத்தை கழுவுவாயாக. வஅஜிப் தஅவதி, எனது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக. வஹ்தி கல்பி, எனது உள்ளத்துக்கு நேர்வழியை காட்டுவாயாக, எனது உள்ளத்தை நல்வழிப்படுத்துவாயாக. இப்படியாக உள்ளத்துக்கு ஹிதாயத்தை கேட்பது. இவ்வாறான இந்த சிறந்த வார்த்தைகள். வசத்தித் லிசானி, எவ்வளவு முக்கியமான ஒரு பிரார்த்தனை துவான்னு பாருங்க. வசத்தித் லிசானி வசப்பித் ஹுஜ்ஜதி வஸ்லுல் சஹீமத கல்வி. அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இந்த துவாவை பொறுத்தவரையில அதாவது நாம் குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பம் என்று வரல் ஹதீஸ் கான யகூலு ஃபி துஆஇஹி, நபி அவர்கள் தனது துஆவில் இப்படி கூறுபவர்களாக இருந்தார்கள். எனவே அந்த அடிப்படையில நாம் இதை சுஜூதுல கேட்கலாம், தொழுகையில சலாம் கொடுப்பதற்கு முன்னால் கேட்கலாம், ஏனைய சந்தர்ப்பங்களில் கேட்கலாம், நம்ம தஹஜ்ஜுடைய தொழுகையில் கேட்கலாம். எனவே இவ்வாறான இந்த ஒரு சிறந்த பிரார்த்தனை நாம் மரணமிட்டு ஓதி வருவது. அதே போன்ற நறுமை சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்கள் பலஸ்தீனில் சந்தித்திருக்கக்கூடிய நெருக்கடிகள், அதே போன்று லெபனானில், சிரியாவில் இப்படி முஸ்லீம்கள் இந்த அநியாயக்கார யூதர்களுடைய பல நெருக்கடிகளுக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்திக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய வெற்றிக்காக, அவர்களுடைய பாதுகாப்புக்காக, அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை நிம்மதி அளிப்பதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அநியாயமாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று அநியாயக்கார யூதர்களுக்கு அல்லாஹுடைய தண்டனை இறங்குவதற்கும், அதே போன்று அந்த அநியாயக்கார யூதர்களுக்கு யாரெல்லாம் உதவியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குவதற்கும் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டது போன்று, அல்லாஹும்ம முன்சில் அல் கிதாப் வ முஜ்ரிய ஸஹாப் வ சரீ அல் ஹிசாப் வஹாசிம் அல் அஹ்ஸாப் அல்லாஹும்ம ஹ்ஸிம்ஹும் வஸல்சில்ஹும் என்று இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. குறைந்த அளவு நம்மால் செய்ய முடியுமான இதை கூட நாம் செய்யவில்லை என்றால் நமது ஈமானையை சந்தேகிக்க வேண்டி வந்துவிடும். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்வது போன்று இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக மூமின்கள் சகோதரர்கள். எனவே அந்த ஈமானிய அந்த சகோதரத்துவத்தின் வெளிப்பாடுதான் நாம் என்ன செய்வது, அவர்களுக்காக பிரார்த்திப்பது. மறைவில் ஒரு சகோதர முஸ்லீம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். எனவே அந்த அடிப்படையில் நாம் அவர்களுக்காக அதிகம் அதிகம் நமது சுஜூதிலும் நமது தஹஜ்ஜுடைய தொழுகையிலும் தஹஜ்ஜுத் தொழுகையிலே சுஜூதிலும் நாம் அவர்களுக்காக அதிகம் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.